ஹாய் வீவர்ஸ், மாரி சீரியலில் தாரா தான் மாயாவாக நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பூங்குன்றன் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பூங்குன்றன் ஒருத்தர்கிட்ட நம்ம மாயாவோட நம்பரை கொடுத்து பேச சொல்கிறாரு. அவரும் மாயாவுக்கு கால் பண்ணும்போது அப்படியே நம்ம தாரா எதுவுமே தெரியாத மாதிரி அட்டன் பண்ணுறாங்க. உடனே இங்கே பாருங்கள், மாயா கிட்ட பேசணும், ஆனால் ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் பேசுகிறாரு. இவங்க அப்படியே பயபக்தியாக பேசுகிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போதும், நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியும், நீங்கள் தான் தாரா அப்படின்னும் போது என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க, தாரா இறந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்கள அடக்கம் கூட பண்ணிட்டாங்க, என்ன போயிட்டு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னும் போது எனக்கு அதெல்லாம் தெரியும், இடுகாட்டிலேருந்து நீ எப்படி தப்பிச்சு போன அப்படிங்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, எனக்கு தேவை பணம், அப்படி இல்லைன்னா நான் யாரை பார்க்கணுமோ அவங்கள பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தம்பி, நீங்கள் ஏதோ தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு தாரா எவ்வளவோ சமாளிக்கிறாங்க. நான் இப்போவே சூர்யாவோட ஆஃபீஸ்க்கு போய் சந்திச்சு உன்னை பற்றின உண்மையை சொல்ல போகிறேன், வீடியோவை காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தாரா ரொம்பவே பதட்டமாகறாங்க. பக்கத்தில் சங்கரபாண்டியன் நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது, எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தாரா யோசிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.